நீங்கள் இது வரைக்கும் தையல் பயிற்சி சேனலை subscribe பண்ணலைன்னா மறக்காமல் subscribe பண்ணுங்கள் மற்றும் அருகிலுள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். blouse பட்டியில் நூல் பிரியாமல் இருக்க தையல் டெக்னிக். blouse பட்டியில் நூல் பிரியாமல் இருக்க எப்படி பட்டி தைக்கணும்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பட்டி தைக்க மூணு பீஸை கட் பண்ணி இப்படி சேர்த்து வச்சுக்கணும். இப்படி சேர்த்து வச்சு பட்டியோட அடிப்பகுதியில் ஸ்டிச் பண்ணிக்கணும். இதை மாதிரி பட்டியோட ஒரு பீஸை விரித்து வச்சு பதிச்சு தையல் போட்டுக்கணும். பட்டியோட ரைட் சைடும் ப்ளவுஸோட ரைட் சைடும் டச் பண்ணுற மாதிரி வச்சு ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு அடிப்பகுதியையும் பட்டியை இதை மாதிரி விரித்து வச்சு ரெண்டு பீஸ் சேர்ந்துருக்கிற பார்ட்டையும் ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கணும். அப்புறமா துணியை இதை மாதிரி ஃபோல்டு பண்ணி வச்சுட்டு பட்டியோட பதிச்சு தைச்ச பீஸை பட்டியோட விளிம்பில் ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கணும். பட்டியோட சைடு ஹோல் வழியாக ப்ளவுஸோட ஃப்ரண்ட் போர்ஷனை வெளியே எடுக்கணும். இந்த மெத்தடில் பட்டி ஸ்டிச் பண்ணுனா துணியில் நூல் பிரியாமல் இருக்கும். நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.